Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், உங்களது நண்பர்கள் வட்டாரம், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான rasi palangal தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மளோட சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். பெல் பட்டனை ஆல் பட்டனை நிறைய பேர் இன்னும் அழுத்தாமல் இருக்கீங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் ஒருவேளை அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. அப்போ தான் சுட சுட புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருத வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் பிரதமை தினம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மதியம் ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்குள் வரக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு. மேலும் இது தவிர பதினோராம் இடத்துல சனி பகவான் வலுவாக காணப்படுகிறார் நண்பர்களே. செவ்வாய் ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் உங்களுக்கு பண வரவுகள் வழக்கத்தை விட அதிகமாக இருந்தாலும் செலவுகளும் அதற்கு ஏற்பவே வந்து சேரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் சேமிப்பு கொஞ்சம் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியாத நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனால் பண வரவுகளுக்கு ஏற்ப செலவுகள் இருக்கிறதுனால இந்த தினம் சில செலவுகள் சுப செலவுகளாக இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாகவே இன்னைக்கு அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். மனதளவில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கி ஒரு சுதந்திரத்தன்மையை நீங்கள் உணரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ஃப்ரீடமாக நீங்கள் செயல்படுவீங்க. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கிறதுனால அதன் மூலமாக மதிப்பு, செல்வாக்கு, புகழ் ஆகியவை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உங்க குடும்பத்திலும் சரி, அலுவலக பணிகளிலும் சரி, உங்களது உறவினர்கள் சொந்த பந்தங்கள் மத்தியிலும் சரி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் எனக்கு ஏற்படும் நண்பர்களே. இந்த தினம் உங்க அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நீங்க புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்றத நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க நண்பர்களே. செலவுகள் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பானதாக மாறிவிடும். வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய தன லாபம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். லாபகரமான ஒரு நாளாக இருக்குங்க. சில பேர் வந்து வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் சமுதாய பணிகளில் உங்களுக்கு நீங்கள் ஈடுபடும் போது நல்ல அனுபவங்களை கிடைக்கப் பெறுவீங்க. எனவே சமுதாய பணிகளில் இன்னைக்கு நீங்கள் அதிகமான ஈடுபாட்டை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு யாரு கூடயும் தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. சில பேர் பார்த்தீங்கன்னா நோய் நோயின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத பேச்சை பேசிக்கிட்டு நேரத்தை வீணாக்கிட்டு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சை பேசுறதை நீங்க இன்னைக்கு தவிர்க்கணுங்க நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நீங்க தள்ளிருங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்க நேரம் வீணாகும். தேவையில்லாத பயனற்ற வாக்குவாதங்களையும் இன்றைய தினம் விவாதங்களையும் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இந்த தினம் ஆடம்பரமா நீங்க இருக்கக்கூடாதுங்க. ஆடம்பரத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் ஆடம்பரம் இல்லாமல் செயல்பட்டால் சிம்பிளாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய சேவிங்ஸ்க்கு வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா உங்க உயர்கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. உங்க உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு நண்பர்களே. மேலும் நீங்கள் எழுதக்கூடிய எல்லா எக்ஸாம்லுமே இன்னைக்கு நல்ல மார்க் மதிப்பெண்கள் பெற்று அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் தகுதி பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காரிய வெற்றிகள் மாணவர்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள்ங்க. இப்பொழுது நீங்கள் நினைத்தாலும் உங்கள் இல்லத்துல கூட திருமணங்கள் நடத்தி முடிக்க முடியும். அதற்கு ஒரு உகந்த நாள்கள் இன்றைய தினம். செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கிறதுனால சில நபர்கள் கூட உறவுகள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் இன்றைய தினம் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் சில விசேஷமான நபர்களை அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக அமையும் நண்பர்களே. புதிய அறிமுகங்கள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. ஒருவேளை நீங்க இப்பதான் புதிதாக ப்ரப்போஸ் பண்ண போறீங்க அப்படின்னா முதல்ல வந்து உங்க மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கையை வென்ற உங்களது மனதை வென்ற அந்த காதலரானவர் யாரு கூடயும் எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இல்லைங்கிறத நீங்க உறுதிப்படுத்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வேலை கிடைக்காத இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்க இன்னும் அதிகமாக உழைத்தீங்கன்னா உங்களுக்கு கடினமான உழைப்பின் மூலமாக சரியான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் அதற்கான முயற் முயற்சிகளை வந்து மேற்கொண்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள், விருப்பமான கம்பெனியில் கிடைக்கக்கூடிய விருப்பமான வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே மாணவர்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேலை தேடும் இளைஞர்கள் வந்து உங்களுடைய வேலைவாய்ப்புக்காக இன்றைய தினம் அதிகமான முயற்சிகளை உழைப்பை போடுங்கள். இன்றைய தினம் யாரு கூடயும் வெறுப்பை காட்டாமல் இருங்க நண்பர்களே. நல்ல இலக்கமான நல்ல இணக்கமான சூழ்நிலையை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா அன்பை விட சிறந்த ஆயுதம் எதுவும் கிடையாதுங்க. எனவே அன்பை அனைவரிடமும் காட்டுங்கள். அது உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி தர உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. எனவே அன்பு செலுத்துங்கள், அது திரும்ப கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் யாரு கூடயும் வெறுப்பு காட்டாதீங்க, ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் முதலீடுகள் தாராளமாக செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் நீங்கள் முதலீடுகளை வந்து சரியான ஆலோசனைகள் பேரில் நீங்கள் செயல்படுத்தணும். அல்லது உங்களுக்கு அனுபவங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் முதலீடுகள் செய்வது அவசியம் நண்பர்களே. அவசரப்பட்டு ஏனோதானோன்ட்டு இங்கே முதலீடுகள் பண்ணக்கூடாது. நல்லா யோசித்து நிதானித்து நல்ல புள்ளி விவரங்களை ஆராய்ந்து முதலீடுகள் செய்யலாம். தேவையில்லாத பேச்சுக்களை பேசிட்டு நேரத்தை மட்டும் உங்கள் பொன்னான நேரத்தை மட்டும் வீணடிக்காமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. பழைய நண்பர்களை இன்றைய தினம் சந்திக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக சந்தோஷம் உண்டுங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் வாழ்க்கை துணையுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம். திடீர்னு வீட்டுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றிய ரகசியங்களை பழைய நினைவுகளை உங்க கூட கூறி கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள், அதிர்ஷ்டகரமாக நல்ல சூழ்நிலைகள் உருவாகும், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய தினம் லாபகரமான ஒரு நாளாக இருந்தாலும் ஆடம்பரத்தை குறைச்சிட்டு செலவுகளை குறைச்சிக்கோங்க. அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். திருமண ஏற்பாடுகள் போன்ற சுபதினங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள்கள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மற்றவங்க நலனில் நீங்கள் அதிகமான அக்கறை எடுத்து நீங்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கும் ஆதாயம் உண்டு. வெவ்வேறு வகையில் ஆதாயம் உண்டு நண்பர்களே. வெளி உலக தொடர்பு வட்டார விரிவடையக்கூடிய நல்ல யோகத்தை பெறுவீங்கனால புதிய கான்டாக்ட் இன்னைக்கு நிறைய உருவாகும். உங்க வருமானங்கள் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளை உழைப்புக்கேற்ப நல்ல ஊதியம், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ஆதாயம் அதிகமாக பெறுவீங்க, நல்ல வாய்ப்புகளையும் பெறுவீங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, ஆடம்பரம் வேண்டாம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்பொழுது, இந்த தினம் நீங்கள் காவி நிறத்தை பயன்படுத்தலாங்க. காவி நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நம்பர் டூ பயன்படுத்துங்கள். இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதளவில் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் எல்லாம் குறைந்து ஒரு ஃப்ரீடம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்லா புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனக்கசப்புகள் நீங்கும். இன்றைய தினம் கட்டுப்பாடுகள் குறையக்கூடிய ஃப்ரீடமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மாணவர்களுக்கு குழப்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கி விடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உண்டு. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுபவம் நிறைந்த நாள்கள். இன்றைய தினம் குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களை பேசி பயனற்ற விவாதங்களில் கலந்துக்கிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. நேரம் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியமாக நீங்கள் பாதுகாத்திட வேண்டும் நண்பர்களே. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நேர மேலாண்மையுடன் நீங்கள் செயலாற்றுவது நல்லது. ஆடம்பரமா இருக்காதீங்க. நீங்க சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக ஏற்படும். ஸோ இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கெத்து மதிப்பு கூடக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். விவாதங்களை மட்டும் தவிர்த்து விடுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.